மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியதெல்லாம் செய்வேன். பிரியமான தேவச்சனமே, ரூத்து பயந்திருக்கிற அந்த வேளையில போவாஸ் மூலியமாக ஆண்டவர் பேசி ரூத்தினுடைய பயத்திலிருந்து ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுத்தார். இன்றைக்கு அநேக பயத்தோடு நீங்க வாழ்ந்திருக்கலாம். மரண பயம், வியாதி பயம், ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் பயம், சரீரத்தை குறித்த பயம், குடும்ப பயம், வாழ்க்கையில குறித்த எல்லா சூழ்நிலைகளையும் குறித்து பயமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளை, இன்று ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து இந்த ஊழியக்காரர்கள் மூலியமாய் உங்களோட பேசுகிறார். ஆண்டவர் மீண்டும் உங்களை பார்த்து சொல்றார், பயப்படாதே மகனே, பயப்படாதே மகளே, நான் உன்னோடு இருக்கிறேன், நீ வேண்டியது எல்லாவற்றையும் உனக்கு நான் அருளச் செய்வேன் என்று ஏசப்பா உங்களை பார்த்து சொல்றார். அது எப்படியாப்பட்ட பயம்னா இருக்கட்டங்க, அது எப்படியாப்பட்ட ஒரு ஆழமான பயம் இருக்கட்டங்க. ஆனா இந்த உலகத்துல பயத்தை காட்டிலும் இருளை காட்டிலும் ஒரு வெளிச்சத்தின் தேவன் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து இந்த ஊழியர்கள் மூலியமா ஆண்டவர் இதை பார்த்து கேட்டு விசுவாசித்துக் கொண்டிருக்கிற அன்பு மகனே மகளே, உங்களை பார்த்து சொல்றாரு, ஏன் அழுற மகனே, ஏன் அழுற மகளே, அழாதே என்று ஆண்டவர் உங்களை பார்த்து என்ன வார்த்தை மீண்டும் சொல்றார் தெரியுங்களா? பயப்படாதே, பயப்படாதே, உன் பயத்திலிருந்து நான் விடுதலை உனக்கு கொடுப்பேன் என்று ஆண்டவர் உங்களோடு பேசுகிற வார்த்தையா இருக்கிறது.